சரவண பவ வேல் இருக்க வினை இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை என்னை மனதார நினைத்து கொண்டு என் பெயரை நீ பதிவிடு நீ எதை நினைத்து இந்த பதிவை பதிவிடுகிறாயோ அந்த விருப்பம் நிச்சயம் உனக்கு நிறைவேறும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறாய் உன் காலம் வரும் வரை பொறுத்திரு உனக்கு திரும்பத் திரும்ப வலியுறுத்துகிற ஒரே விஷயம் கஷ்டம் என்பது உனக்கு மட்டும் நிலையானது அல்ல உலகில் பிறந்த எல்லோரும் பல சூழல்களில் அனுபவிக்கப்பட வேண்டிய ஒன்று அது அதை வாழ்வில் சமாளிக்க தெரிந்தவர்கள் விதியை இறைவனருளால் மாற்றி வாழ்க்கையில் உயர்ந்துள்ளார்கள் இதனால் தான் நான் உன்னை கவலை கொள்ளாதே இந்த நிலை நிச்சயமாக மாறும் என்று கூறுகிறேன் ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் நம்பிக்கையின்றி எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் பயந்து தளர்ந்து தன்னம்பிக்கை இழந்தவர்கள் தோற்று போவார்கள் குழந்தையே வாழ்க்கையில் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கையோடு செயல்படு இன்று இல்லை என்றாலும் நாளை நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் உள்ளத்தாலும் உடலாலும் நீ ஓய்வின்றி உழைக்கிறாய் அதற்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும் நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய் உரக்கச் சொல் இந்த உலகமே உனக்குத்தான் என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் என்னுடைய தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை ஏறுவதும் இல்லை நல்லவனோ கெட்டவனோ அதை நான் பார்ப்பதும் கிடையாது என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டவர்களை நான் புறம் தள்ளுவதும் இல்லை அவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்கிறேன் அவர்களை காப்பது என்னுடைய வேலை அவர்களின் நன்மை தீமை கணக்கை பார்த்து காப்பாற்றும் அல்ல நான் அதை வேறு ஒருவன் பார்த்து கொள்வான் அதற்கேற்ப பலனும் தருவான் நான் தரும் நன்மைகள் அனைவருக்கும் இங்கு பொதுவானவை அதே போல என்னை நாற்பது ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி வெறும் நான்கு நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன் எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் மழுது புலம்புகிறேனே எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும் இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு நீ என்னை கடிந்து கொள்கிறாய் சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கின்றாய் உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது உன் முகம் வாட்டமாகி விடுகிறது உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கின்றாய் சொல்ல முடியாத தவிக்கின்றாய் சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய் உதவிக்கு யாரும் இல்லை புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று நீ ஆதங்கப்படுகிறாய் உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கிறேன் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே கிடையாது தன் மகன் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது தன் மகன் நிர்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது எந்த தாயாவது மகிழ்வாக இருப்பார்களா உன்னோடு உன்னில் நானும் அழுகின்றேன் தைரியமாக போ எதையும் தாங்கிப்பார் வாழ்ந்து விடலாம் நான் உனக்கு பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா அதுபோதும் உனக்கு அனைத்தும் சுபமாக முடியும் இந்த வழியில் ஒரு வேலையாக நான் வந்தேன் அப்படியே என் குழந்தையான உன்னை பார்த்துவிட்டு போகலாம் என்று உன் வாசலுக்கு நான் வந்திருக்கின்றேன் என்னை உள்ளே அழைத்துச் செல் என் குழந்தையே எப்படிப்பட்ட தருணத்தில் நீ என்னை வந்தடைந்தாய் என்று எனக்கு தெரியும் இன்று உனக்கு நல்ல நாள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் நாள் அமைதி தரும் நாள் அதிர்ஷ்டம் தரும் நாள் நான் ஏற்கனவே உனக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன் உன் எண்ணங்கள் யாவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறும் என்று அதன்படி இன்று நான் உன் வாசல் தேடி வந்து கொண்டே இருக்கிறேன் குழந்தையை உனக்கு அதிர்ஷ்டம் அழைக்கிறது வந்து அதை என்னிடமிருந்து பெற்றுக்கொள் கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை ஏமாற்றங்கள் இல்லை நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே உனக்கு திரும்ப வழங்க முடியும் நீ வருத்தப்பட்டது போதும் உன்னை பார்த்து விலகியவர்கள் தேடி வரும் நேரம் இது உன்னை தூற்றி பேசியவர்கள் தன் தவறை உணர்ந்து தேடி வரும் நேரம் இது உன்னுடைய பல நாள் சொல்லனான சோகம் துயரம் துக்கம் சித்திரவதைக்கு ஒரு முடிவு வந்துவிட்டது பார்ப்பதற்கு இன்னும் முடியாதது போல இருக்கும் ஆனால் அவையாவும் உனக்கு இப்போது முடிந்து விட்டது என் செல்வமே எப்படி என்று நீ கேட்கலாம் உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப் போகின்றது அழகான வாழ்க்கை அமைதியான சூழல் ஆனந்தம் எல்லாம் கிடைக்கப் போகிறது பிறர் உன்னை எவ்வளவு அவமானப்படுத்தியுள்ளார்கள் ஆனால் நீ அதை பொருட்படுத்தாது கவனமாக பின்வாங்கி வந்துவிட்டாய் நான் சொல்வதெல்லாம் உண்மையாக உனக்கு தெரியும் உன் பொறுமை என்னை பூரிக்க வைத்துவிட்டது உன் நம்பிக்கை என்னை மேசிலிருக்க வைத்துவிட்டது உண்மையிலேயே உன்னை நான் பாராட்டத்தான் செய்ய வேண்டும் எல்லோரும் பிரச்சனை வந்ததும் என்ன செய்வது என்று தெரியாமல் ஓடி ஒழிவார்கள் மனம் தளர்வார்கள் இடிந்து போய் விடுவார்கள் ஆனால் என் குழந்தையான நீ அப்படியல்ல நிதானமாக செயல்பட்டாய் நான் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன் குழந்தையே யாருக்கும் தெரியாமல் நீ கத்தி கதறி என்னிடம் மட்டும் உருண்டு புரண்டு அழுது வேண்டினாலும் மற்றவர்களிடம் உனக்கு கஷ்டங்கள் கொடுத்தவர்கள் உட்பட வெகு நிதானமாகவே செயல்பட்டாய் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டே அசையாத நம்பிக்கையோடு நீ இருந்தாய் நீ அப்படியே அமைதியாக இரு உன் அமைதிக்குத்தான் நான் உன் வீடு தேடி வந்து கொண்டே இருக்கிறேன் இன்று உனக்கான ஒன்றையும் நான் தரப்போகிறேன் உன் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அல்லவா உன் பொறுமைக்கும் பரிசு உண்டு உன் அமைதிக்கும் ஒரு அற்புதம் நடக்க இருக்கிறது உன் நம்பிக்கைக்கும் அப்படித்தான் காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடக்காது உன் வேண்டுதல் எதை பற்றி இருந்தாலும் இனி அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் இன்று நிச்சயம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் மனித ரூபமாகவோ மற்ற உயிரினங்கள் வடிவிலோ உன்னை சந்தித்தே தீருவேன் உனக்கு ஒரு வரம் ஒன்றும் தரப்போகிறேன் கேள்விக்கு எல்லாம் அப்பாற்பட்டு நம்பிக்கைக்கும் அப்பாற்பட்டு இதை நீ நம்ப வேண்டும் என் குழந்தையே உன் சித்திரவதைக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க உன் வீடு தேடி வந்து கொண்டே இருக்கிறேன் இன்று நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய் உன்னுடைய பொறுமை உன்னை உயர்த்த போவது சர்வ நிச்சயம் உன்னுடைய உயர்வு நிச்சயமான ஒன்று உன்னை ஒருபோதும் இனி நான் காக்க விடமாட்டேன் தங்கமே அலைப்பாயவும் விடமாட்டேன் உன்னை இனி தூக்கி உயர்த்துவேனே தவிர ஒருபோதும் விழ விடமாட்டேன் இன்று என் அதிசயம் அற்புதம் ஆசிர்வாதம் அனைத்தையும் நீ நிச்சயம் பெறுவாய் என்னை வரவேற்க காத்திரு வரம் ஒன்று தருவதற்கு உன் மாளிகையின் வாசலுக்கு நான் வருவேன் என் வருகையை நீ நன்றாக உணர்ந்து மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய் தங்கமே என் அன்பு குழந்தையே வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியது அல்ல ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகச் சிறந்த வழி எது வந்தால் என்ன நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது எதுவும் நிரந்தரமல்ல கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும் உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை நீ வெளிப்படுத்து அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மன கொடுக்கும் பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால் ஆனால் காற்றால் மட்டுமே அதை வழிநடத்த முடியும் ஆனால் நூலின்றி பட்டம் இல்லை காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நூல் போலத்தான் அதை தாண்டி நான் உன்னிடம் சொல்வது காற்றைப் போல இரு என்றுதான் உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கின்றேன் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல நீ உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய் நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறாய் உன் அம்மாவாக நான் என்றும் உன்னை அரவணைத்து என் மடியில் வைத்து காப்பேன் என் குழந்தையே